திருத்தணி அருகே கால்வாயில் மினி பஸ் கவிழ்ந்து விபத்து, 4 பேர் படுகாயம். அதிர்ஷ்டவசமாக 18 பேர் காயங்கள் இன்றி உயிர் தப்பினர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பேருந்து நிலையத்திலிருந்து மினி பேருந்து தினமும் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தாலுகா வளர்புரம் வரை சென்று வருகிறது. அவ்வழியாக உள்ள 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் அத்தியாவசிய தேவைக்காக பேருந்தில் பயணம் செய்து திருத்தணி நகரத்திற்கு வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் காலை 9:30 மணிக்கு திருத்தணி பேருந்து நிலையத்திலிருந்து 22 பயணிகளை ஏற்றிக்கொண்டு வளர்புரம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது புதூர் கிராமத்தின் அருகே திருத்தணி நோக்கி எதிரே வந்த ஆட்டோவை கண்டதும் குறுகிய சாலை என்பதால் ஆட்டோவிற்கு வழிவிட வலதுபுறமாக செல்லும்போது எதிர்பாராத விதமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து மினி பேருந்து சாலை ஓரமுள்ள கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதனை கண்ட பொதுமக்கள் விபத்தில் சிக்கிக் கொண்ட பயணிகளை பேருந்து கண்ணாடிகளை உடைத்து பயணிகளை மீட்டு திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பயணம் செய்த 22 நபர்களில் 4 பேர் படுகாயமடைந்தனர். 18 பேர் அதிர்ஷ்டவசமாக சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். இதுகுறித்து திருத்தணி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.